அப்புறம் நாட்டுல என்னப்பா பேசிக்கிறாங்க நம்மளை பத்தி?
சொல்லுவேன், வேணாம், மனசு கஷ்டமாயிடும்.
மனசு கஷ்டப்படாதா? ஊரே பேசின்னு இருக்குது.
என்னது ஊரே பேசிட்டு இருக்கா? அப்படி என்னப்பா ஊரே பேசிட்டு இருக்கு?
அட பேசினா பரவாயில்லண்ணே, ரொம்ப கேவலமா திட்டின்னுங்கிறாங்க.
எது திட்டுறாங்களா? ஏன்பா இப்ப என்னப்பா நடந்து போச்சு திட்டுற அளவுக்கு?
நீங்க ஒண்ணும் வருத்தப்படாதீங்க, அது சொர்ணம் இருக்கிறவங்களுக்கு தான்.
அப்ப இவருக்கு சூடு சொரணை இல்லைன்றியா நீ?
ஒரு காலத்துல இருந்ததுப்பா, இப்ப அப்படிலாம் சொல்ல முடியாது.
யோ, எதை பத்தியா சொல்ல வரீங்க? கொஞ்சம் தெளிவா சொல்லுங்கயா.
கட்சி கூட்டம் போட்டு உங்களை காரி துப்பி வெளியே அமிச்சாங்கல்ல, அதத்தான்.
அது உள் விவகாரம், அதே ஏன் நாட்டு மக்கள் பேசுறாங்க?
நாட்டு மக்களுக்காக தான் உழைக்கிறேன்னு சொல்றீங்க, அப்ப இதெல்லாம் பேச மாட்டாங்களா?
யோ, உழைக்கிறோம்னு சொன்னோயா, அதுல மாற்று கருத்து இல்ல. ஆனா மக்கள்லாம் உட்கட்சி விவகாரத்தை பத்தி எப்படி பேசுவாங்க?
அப்போ காரி துப்பி செருப்புல வச்சுக்கலாம், உள்ளுக்குள்ள பேசிக்கலாம், வெளியே யாரும் பேசிக்கூடாது.
யார் யா காரி துப்பு வந்து செருப்பால அடிச்சது? அது யார் யா பார்த்தா? வெறும் கட்சி விட்டு வெளில தானே அமிச்சாங்க.
ரூமுக்குள்ள என்ன நடந்ததா யாருக்கு தெரியும்?
அப்ப அவரை காரி துப்பி செருப்பால் அடிச்சான்னு சொல்ல வரீங்களா?
அவரு அப்படி சொல்லல, நடந்து இருக்கலாம்னு சொல்றாப்புல.
யோ நிறுத்துங்கயா. சரி, ரூமுக்குள்ள எதனா சீக்கிரட்டா கேமரா மைக் எதனா செட் பண்ணிருக்கீங்களா?
அப்ப நடந்தது உண்மைதான் பழகுதே.
அதெல்லாம் நாளடைவுல சரியா போயிடுயா. மக்கள் யாருன்னா எதனா பேசுனாவே நீங்க தான் எதனா பேசக்கூடாதுன்னு எடுத்து சொல்லணும்.
போய் நின்னாவே கட்சி புட்டுக்குச்சான்னு கேக்குறானுங்க.
காது கொடுத்து கேட்க முடியாத அளவுக்கு திட்டுறாங்க.